நடிகர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் தமிழகம் முழுவதும் ரசிகர்கள் கழகத்தினர் கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக nagapattinam கோட்டை வாசல் பகுதியில் கழகத்தின் சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்ட விஜயகாந்த் உருவப்படத்திற்கு நாகை மாவட்ட செயலாளர் பிரபாகரன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து கழகத்தினர், பொதுமக்கள், மாணவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மாணவர்களுக்கு நோட்டு, பேனா மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை கழகத்தின் நிர்வாகிகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு கழகத்தினர் அன்னதானங்கள் வழங்கினர். இதில் ஏராளமான ரசிகர்கள், கழகத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
captainvijayakanth அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தைந்து இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த மக்கள் ஏழை மக்கள் ஏழைகளாகவே இருந்துட்டு இருக்காங்க, வறுமையில் இருந்துட்டு இருக்காங்க. அதனால எனக்கு பிறந்த நாள் என்பது அவசியம் இல்லை அப்படின்னு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கேப்டன் சொல்லி இன்னைய நாள் வரைக்கும் அவருடைய பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக தான் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம்.
அடுத்த ஆள் கொடுங்க, அடுத்த ஆள் கொடுங்க.
அடுத்து அடுத்தது பெரிய தம்பி சொல்லணும்.
கொடுங்க, கொடுத்துருங்க.
இங்க பாருங்க.
ஓகே. ஆ என்ன சிலம்பு? ஆ.